அவருடைய படத்தை வரையணும்னா சின்ன வயசு இயேசு பிறந்திருக்கிறார். வரையறதுக்காக ஒரு பையனை தேடினார். இயேசுவினுடைய முகம் எப்படி இருக்க வேண்டும்? தேஜஸ், ஒளி பொருந்திய முகமாக, பால்வடியும் முகமாக, பார்த்தாலே ஈர்க்கின்ற முகமாக இருக்க வேண்டும்னு தேடி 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 பிடிச்சி கடைசியில் ஒரு பையனை பிடிச்சார். ஆஹா, பால்வடியும் முகம், தேஜஸ், ஒளி, இவன் தான் ஜீசஸுக்கு பொருத்தமானவன்னு கொண்டு வந்து அவனை மாடலா வச்சுக்கிட்டு ஓவியம் வரைஞ்சிட்டார். கதை தொடர்கிற தொடர்ந்து படங்கள் வரைந்து கொண்டே இருக்கிறார். பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. முதலிருந்து இளமை பருவத்திலிருந்து ஜேசு இயேசுவின் வாழ்க்கை வரலாறு எழுதுறதுன்னா சாதாரண வேலையா? வரைஞ்சிக்கிட்டே இருந்தார். கடைசியில் இப்போது அவருக்கு ஒரு கட்டம், வரைய வேண்டிய கட்டம். இயேசுநாதரை அவருடைய சீடர்களில் ஒருத்தனாக இருக்கின்ற யூதாஸ் முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுக்கிறவன், தன் சீ இயேசுநாதரை காட்டி கொடுத்த யூதாஸ இப்ப படம் வரையணும். யூதாஸ்னா எப்படி இருக்கணும்? கொடூரமா, என்ன காட்டி கொடுத்தவன், அப்படியே முகத்தை பார்த்தாலே அதுல ஒரு மிருக வெறித்தனம் தெரியணும். அந்த மாதிரி ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து பார்த்து கடைசியில் ஒருத்தன் கிடைச்சான். கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய ஓவியசாலையில் உட்கார வைத்து தூரிகை எடுத்து அப்படி பக்கம் போய் மாடலா வச்சுக்கிட்டு யூதாஸ் படம் வரையலாண்டா, அப்படியே இருக்குது கோர முகம். இவன் தான் பொருத்தமானவன், இயேசுவை காட்டி கொடுத்தவன் சொல்லி எடுத்தார். எடுத்தவர் ஒரு கணம் தயங்கி நின்று தூரி அப்படியே வைத்துட்டு, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னார். உடனே அவனும் சொன்னான், ஏதோ இங்கே நான் வந்த மாதிரி இருக்குது, இந்த இடமே எனக்கு என்னமோ பழக்கமான இடம் மாதிரி தெரியுதுன்னா. அப்புறம்தான் தெரிந்தது, பாவி இயேசுநாதருடைய அந்த பால்வடியும் முகத்தை வரைவதற்காக எவனை கூட்டிக் கொண்டு வந்து உட்கார்ந்தானோ அவன்தான் இப்போ நாளாகி நாளாகி இளமை பருவத்தில் கெட்டு குட்டி சோறாகி குடிச்சு இப்ப யூதாஸ் அளவுக்கு வந்து நிற்கிறான். அதனால தான் சொல்றேன், குழந்தை பருவத்தில் இருக்கிறவன் இளமை பருவத்தில் இருப்பான் என்றோ, இளமை பருவத்தில் இருப்பவன் முதுமை பருவத்தில் இருப்பான் என்றோ சொல்ல முடியாது. ஆனால் எல்லாருக்கும் எல்லா நிலைகளிலும் எப்போதும் மாறாமல் வழிகாட்டியாக இருந்தவன் ஸ்ரீராமபிரான். நல்ல குழந்தையாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். நல்ல மகனாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். நல்ல மாணவனாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். நல்ல அண்ணனாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். நல்ல கணவனாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். நல்ல நண்பனாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். நல்ல எதிரியாக இருப்பது எப்படி? நல்ல எதிரி கடைசியில் யுத்தகாண்டத்தில் பார்க்க போறோம். நல்ல எதிரியாக இருப்பது எப்படி? ராமனை பாருங்கள். எல்லாருக்கும் எல்லா நிலைகளிலும் எப்போதும் வழிகாட்டியாக இருப்பவன் ராமன். அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுபவர் கண்களை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. பெற்றவருள்ளும் பெருமிதம் கொள்ளும் பிள்ளையும் ராமனும் ஒன்று. மற்றவர்க்கெல்லாம் நல்வழி காட்டும் மனிதனும் ராமனும் ஒன்று. ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் வாழும் ஒருவனும் ராமனும் ஒன்று. அறநெறி கருணை அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. தர்மத்தை காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும் வள்ளலும் ராமனும் ஒன்று. மண்வளம் பெருகிட மழைநீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. பொன்னொளி திகழும் கதிரவன் என்னும் ஜோதியும் ராமனும் ஒன்று. இதை காட்டிலும் இனி ராமனை பற்றி சொல்ல தேவையே இல்லை. ராமாயணத்தில் முழுவதும் வருகின்ற ராமனை படம் பிடித்து காட்டியாகிவிட்டது. இந்த ராமன் கோசல நாட்டிலே அவதரிக்கின்றான். கோசல நாட்டின் வளத்தையெல்லாம் சொல்லலாம்னு நினைச்சேன், இப்போ அதெல்லாம் விட்டாச்சு. இன்னொரு முறை கம்பராமாயணம் சொல்கிற பா வாய்ப்பு கிடைத்தால் அப்போ தான் அதையெல்லாம் சொல்ல முடியும். அந்த கோசல நாடு கங்கை நதியினுடைய கிளை நதியாகிய சரயு நதி பாய்கின்ற பகுதி கோசல நாடு. கோசலம் என்றால் மயில்கள்னு அர்த்தம். ஒரு நாட்டில் இருக்கிற பறவை விலங்குகளை வச்சே அந்த நாட்டினுடைய வளத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எங்காவது யானைகள் நிறையா இருக்குதுன்னா அது மலை காடுகள்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனைமலையில் யானைகளும் இருக்கும். எங்காவது ஒட்டகங்கள் நிறையா இருக்குதுன்னா அது பாலைவனம்னு தெரிஞ்சுக்கலாம். அரேபிய நாடுகளில் பூரா ஒட்டகங்களாக இருக்கும். மயில்கள் இருக்குதுன்னா இங்கே நீர்வளம் மிக்க பகுதிகள்னு தெரிஞ்சுக்கலாம். கோசல நாடு என்றால் நல்ல வளமிக்க நாடு, மயில்கள் நிறைந்த நாடு, மயிலையே பெயராக பெற்ற நாடு. அந்த நாட்டினுடைய தலைநகர் அயோத்தி. அயோத்தி என்றால் பகை இல்லாதது, பகைவரால் கைப்பற்ற முடியாதது என்றெல்லாம் அதற்கு பொருள் உண்டு. பல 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 நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு பழைய அயோத்தியை இப்போதுதான் பார்க்கிறோம். பாலராமன் இப்போதுதான் மீண்டும் அந்த அயோத்தியிலே எழுந்தருளி இருக்கிறார். இடையில இந்த அயோத்தி எங்கேயோ போயிடுச்சு. இப்ப மீண்டும் அந்த அயோத்தி நம் கண் முன்னாலே, நம்ம காலத்தில் அயோத்தி வந்துருச்சு. பாலராமன் எழுந்தருளி இருக்கின்றான். ஏதாவது வாய்ப்பு இருக்கிற போது ஒரு முறையாவது போய் கங்கையில கரையில அயோத்தியை தரிசனம் செய்ய வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஒரு முறையாவது போய் பாலராமரை அந்த அயோத்தி மண்ணில், ராமர் பிறந்த மண் தவழ்ந்த மண்ணில் நாம் ஒரு முறை போய் விட்டு வர வேண்டும். அந்த அயோத்தி அயோத்தியை தலைநகராக கொண்டு சும்மா சுருக்கமாக வேகமாக போகிறேன். அதில் தலைந தலைநகராக கொண்டு ஆண்டவன் தசரத பேரரசன்.